வணக்கம் நேயர்களே, டாக்டர் டைம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நாளில் புற்றுநோய்னா என்ன, அதுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் வழங்கப்படுகிறது, நவீன தொழில்நுட்பம் மூலமா புற்றுநோயை நூறு சதவீதம் குணப்படுத்த முடியுமா, ஏழை மற்றும் பாமர மக்கள் பயனளிக்கும் வகையில இந்த காப்பீடு திட்டம் மூலமா சிகிச்சை வழங்கப்படுகிறதா போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளிப்பதற்காக சென்னை கௌரிவாக்கம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய Sringeri Sharada Equitas மருத்துவமனையினுடைய medical director doctor Vaitheeswaran Velayutham அவர்கள் நேயர்களுடைய கேள்விகள் மற்றும் சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கிறார். அவரை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், புற்றுநோய் ஒரு குணப்படுத்த முடியாத நோய் அப்படிங்கிறத திரைப்படங்கள்ல பார்த்து தான் இவ்வளோ கொடிய நோயா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சம் மக்களிடத்துல இருந்துச்சு. புற்றுநோய் ஒரு குணப்படுத்த முடியாத நோய் தானா, இல்லை நூறு சதவீதம் குணப்படுத்த முடியுமா?
புற்றுநோய் டெஃபினட்டாக குணப்படுத்த முடியும். அது ஸ்டேஜை பொறுத்து இருக்குது. ஸ்டேஜ் ஒன்று இல்லை ஸ்டேஜ் ரெண்டாக இருந்தால் நம்மளால் அதிகமான பேஷண்ட்ஸை குணப்படுத்த முடியுது. ஸ்டேஜ் மூணாக இருந்தால் அட்லீஸ்ட் ஐம்பது சதவீதமான பேஷண்ட்டை குணப்படுத்த முடியுது சில கேன்சர்களில். ஸ்டேஜ் நாலு மட்டும் நம்மளால் இன்னும் முழுசாக குணப்படுத்த முடியல. முப்பது சதவீதமான பேஷண்ட்ஸை சில கேன்சர்களில் ஸ்டேஜ் நாலாக இருந்தாலும் நம்ம நவீன ட்ரீட்மெண்ட்னால ரொம்ப வருஷம் வாழ வைக்க முடியுது.
டாக்டர், நீங்கள் ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான பிரிவுகள் இருக்கக்கூடிய கேன்சர் நோயாளிகள் கண்டிப்பாக நூறு சதவீதம் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை அவங்க குணப்படுத்தி முடிச்சுட்டு மீண்டும் அவங்க புற்றுநோயால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஸ்டேஜ் ஒன்று இல்லை ஸ்டேஜ் ரெண்டில் அப்படியே கேன்சர் திருப்பி வந்தாலும் ஃபஸ்ட்டு மூணு வருஷத்தில் தான் தொண்ணூத்தஞ்சு சதவீதமான திருப்பி வர கேன்சர்ஸ் வரும். அதனால் மூணு வருஷத்துக்கு நம்ம பேஷண்ட்ஸை இன்டென்சிவ் ஃபாலோஅப்பில் வச்சுருப்போம். இன்டென்சிவ் ஃபாலோஅப்னால் மூணு மாதத்துக்கு ஒரு தாட்டி பேஷண்ட்டை நம்ம திருப்பி கூப்பிட்டு அவங்களுக்கு சில டெஸ்ட்டுகள், ஒரு ஒரு கேன்சருக்கு வேறு வேறு டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட்டுகள் பண்ணி அந்த டெஸ்ட்டுகளை பொறுத்து திருப்பி வருதா இல்லையான்னு கண்டுபிடிப்போம். சிலருக்கு பிளட் டெஸ்ட்டில் கண்டுபிடிக்கலாம், சிலருக்கு எக்ஸ்ரே, சிலருக்கு ஸ்கேன்ஸு அந்த மாதிரி தேவைப்படும். ஸோ மூணு வருஷத்துக்கு மேலே கேன்சர்ஸ் திருப்பி வர்றது வந்து ரொம்ப ரொம்ப ரேர்.
டாக்டர், நீங்க மெடிக்கல் டைரக்டரா இருக்க இந்த Sringeri Sharada Equitas மருத்துவமனை நிறுவப்பட்டதான நோக்கம் என்ன டாக்டர்?
Equitas பேங்க் வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கலாம், ரொம்ப வருஷமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏ ஏழில் தொடர்ந்த பேங்க்கு. ஸோ இந்த பேங்க் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் வழியாக நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க. அப்போ மெடிக்கல் கேம்ப்ஸும் ஒன் ஆஃப் their main ஆக்டிவிட்டீஸாக இருந்தது. அந்த மெடிக்கல் கேம்ப்ஸில் அவங்க கண்டுபு கேன்சர் ஸ்க்ரீனிங் பண்ணாங்க. அப்போ ஸ்க்ரீனிங் கண் பண்ணப்போ கண்டுபிடிச்ச கேன்சர்ஸு ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்பும்போது அப்போ எவ்வளோ அந்த மக்களுக்கு காஸ்ட்லி ஆகுதுன்னு அப்போ ரியலைஸ் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து இந்த மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு கேன்சர் ட்ரீட்மெண்ட்டு அஃபோர்டபுள் காஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு அவங்க சிருங்கேரி மட்டோட ஜாயின் பண்ணி சிருங்கேரி மட்டு லேண்டும் கொஞ்சம் மணியும் கொடுத்தாங்க. மீதி அமௌண்ட்டு ம பில்டிங் கட்டுறதுக்கும் எல்லா மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறதுக்கும் Equitas பேங்க்கு டொனேட் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டல் செட் பண்ணாங்க. இந்த ஹாஸ்பிட்டலோட முக்கியமான பிரின்சிபல் என்னன்னா, ஏழையோ பணக்காரனோ எல்லாருக்கும் ஈக்குவல் ட்ரீட்மெண்ட்டு இந்த ஹாஸ்பிட்டலில் கொடுக்கணும். காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ட்ரீட்மெண்ட்டு கேன்சர் மாதிரி ஒரு கொடிய நோயினால் அஃபெக்ட் ஆகக்கூடாது, ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விடக்கூடாது. இதுதான் நம்மளோட எய்மு.
எந்த மாதிரியான காப்பீடு திட்டங்கள் மூலம் இந்த மருத்துவமனையில சிகிச்சை கொடுக்கப்படுது டாக்டர்?
காப்பீட்டு திட்டங்கள் ப்ரைவேட் இன்சூரன்ஸ் இருக்குது, அப்புறம் கவர்மெண்ட் இன்சூரன்ஸ், அதாவது முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம், பிரதமர் காப்பீட்டு திட்டம், ரெண்டு காப்பீட்டு திட்டம் மெயினாக இருக்குது. ப்ரைவேட் இன்சூரன்ஸ் வந்து எல்லாரும் இன்சூரன்ஸ் வச்சுருக்கிறவங்கெல்லாம் பணக்காரங்கன்னு நம்ம அசியூம் பண்ண முடியாது. இப்போ ஐடி கம்பெனியில் ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஸ்டார்டிங் வேலையில் இருக்கிறவங்களுக்கு அவங்க கம்பெனி வந்து மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் தான் இன்சூரன்ஸ் கொடுக்குது அவங்க குடும்பத்துக்கு. அந்த மூணு லட்சத்திலோ அஞ்சு லட்சத்துலேயோ இப்போ கேன்சர் ட்ரீட்மெண்ட்டை ட்ரீட் முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி மக்களும் கஷ்டப்படுறாங்க, நடுத்தர மக்களும் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ் கம்பேர் பண்ணால் அதில் பாதி விலையோ இல்லை அது லை அதோட கொஞ்சம் குறைவான விலையிலையோ தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ எல்லா ட்ரீட்மெண்ட், அதாவது சர்ஜரி, கீமோதெரப்பி, ரேடியேஷனையும் மூணுத்தையும் அந்த அவங்களோட இன்சூரன்ஸ் லிமிட்டுக்குள்ளே ஃபிட் பண்ணுறதுக்கு நம்ம உதவி பண்ணுறோம். இந்த ப்ரைவேட் இன்சூரன்ஸ் இல்லாதவங்க காப்பீடு திட்டம், அதாவது முதலமைச்சர் காப்பீடு திட்டமோ இல்லை பிரதமர் காப்பீடு திட்டம் கார்டு வச்சுருந்தா அவங்களுக்கு அந்த காப்பீடு திட்டம் வழியாக ஃபுல்லி ஃப்ரீயாக பண்ணுறோம். இப்போ சில மக்கள் வந்து காப்பீடு திட்டமும் கார்டும் இல்லாமல் ஆனால் ஃபைனான்ஷியலி கொஞ்சம் அஃபோர்டு பண்ண முடியாமல் இருந்தாங்கன்னா அவங்க ஃபேமிலி இன்கம்மை நாங்கள் கால்குலேட் பண்ணி பேஸ் பண்ணி இருபத்தஞ்சி சதவீதம் இல்லை ஐம்பது சதவீதம் இல்லை எழுபத்தஞ்சி சதவீதம் இல்லை ஃபுல்லி ஃப்ரீ நாலு கேட்டகரியாக பிரித்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.